கேட்கேன்.
முடியாதுண்ணா.
இதற்கு மேல முடியாது.
பெண்ணை வாங்கிட்டு தான் இந்த இடத்தை விட்டு பெண்ணை கூட்டிட்டு தான் என் வீட்டுக்கு நான் போவேன்.
ஏமா விடிஞ்சா தாலி கட்டுமா?
அது எனக்கு தெரியாதுண்ணா.
உனக்கு தெரியாதுன்னு போயிடுவேன்.
ஏன்னா
அவன் வந்து எல்லாம் நாக்கு புடுங்குற மாதிரி கேள்வி கேட்பானே.
இதே விஷயம் அன்னைக்கு விடிந்தால்.
புடிங்கிட்டு சாவு.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த ஆதங்கம் கேளுங்க, இன்னைக்கு இருக்கிற இந்த ஆதங்கம் என்ன கல்யாணம் பண்றப்போ அப்பேற்பட்ட சபையில அத்தனை பேர் உட்கார வச்சுக்கிட்டு என் புருஷன் என்ன கூட்டி கொடுத்தியன்னா அப்ப ஞாபகம் தெரியலையா?
ஏய்
ஆ ஆ ஆ
அப்ப தெரியல. அதே மாதிரி இன்னைக்கு வந்து நான் கேட்கிறேன், அன்னைக்கு என் புருஷனை புடிச்சு கையை கொடுத்து கூட்டி கொடுத்தார். கல்யாண மண்டபத்துல இருந்து எழுப்பி மணவரையிலிருந்து கூட்டிட்டு போய் என்ன கையை பிடிச்சி கூட்டி கொடுத்தீங்களே,
டபுளா என்னதான் இருந்தாலும் அதில் வெளியே சொல்லாம நீ
அப்பது தெரியல. இன்னைக்கு உன் பொண்ணுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு எல்லாம் ஒரு நியாயமாண்ணா?
கேளு கேளு, நல்லா கேளு.
நீ நினைச்சா இந்த உலகத்தில் எதை வேணா மாத்தலாம். கல்லுக்குள் இருக்கும் கேரைக்கும் சரி, கருவில் இருக்கும் சிசுவையும் காத்து ரசிக்க கூடியவன் நீ. உன்னால முடியாத இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. மனசு வச்சு பாருங்க, இந்த தங்கைக்காக பாருங்க.
கடைசியா சொல்றேம்மா, நல்லபடியா சொல்றேம்மா, நல்லது கெட்டது நாளைக்கு உனக்கு தெரியும். கம்முன்னு போய் இப்ப வேலையை பாக்குறியா இல்லையா?
ஒண்ணுமில்ல புழுலுமில்ல போறியாமில்ல.
ஏய்
முடியாதுண்ணா, எனக்காக பாருங்க.
முடியாது. ஏன்னா இந்த புள்ள ராவடி கட்டிட்டு இருக்குதே.
அவளை ஏங்க அவளை சும்மா வாயில சொன்னா போவாளா?
இதுக்கு மேல நான் வாங்கிட்ட பேச மாட்டேன்.
ஆ
இரு, இன்னொருத்தி இருக்கிற அவளை விட்டனா தான் நீ சரியாவ. இரு.
இந்த கதையில் அடி வாங்கலாம், இந்த கதையில் அடி வாங்கலாம், இன்னொரு கதையில் அடி வாங்குவோம் நீ.
ஏ லட்சுமி,
என்ன வீட்டுல சத்தம்?
ஒரு நாய் ஒண்ணு வந்திருக்குதுமா, பெரிய நாய்.
வாங்கிட்ட என்ன பேச்சு? நீ உன் அன்னிக்கிட்ட என்னமோ பேசிக்க போ.
ஆமா,
சும்மா வள வள வளன்னு என்கிட்ட பேசிட்டு கூடாது.
எனக்கும் எங்க அன்னைக்கு 1000 பேச்சு இருக்கும். நீங்க தான் பேச்சு அழிச்சு பேசுறீங்க. எங்க அன்னைக்கு எனக்கு 1000 பேச்சு வார்த்தைகளுக்கு நான் பேசிக்கிறேன், நீங்க போங்க.
போய் உங்க அண்ணிக்கிட்டே பேச, அவன் இன்னும் நல்லா பேசுவ போ.
ஏய் கோமாளி, வாங்க.
ஏய் அம்மா.
கல்யாண வேலையெல்லாம் எல்லாம் அந்தந்த வேலையெல்லாம் அப்படியெல்லாம் இருக்கிறது.
ஆ அம்மா.
பாரு, மண்டபத்துக்காரங்கிட்ட போகணும், மோளக்காரங்கிட்ட போகணும், பாரு இலக்காரங்கிட்ட போகணும், எல்லா இடத்துக்கிட்ட போகணும்.
ஆமா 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 ஆமா.
அதனால சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ஐயோ சீரியல் செட்டுக்காரங்கிட்ட போறத விட்டுட்டியா? சீரியல் செட்டுக்காரங்கிட்ட போகணும்.
அவங்க முந்தானே போட்டு வந்துட்டா.
கோமாளிக்கிட்ட போகணும், கோமாளி பையன்கிட்ட போகணும்,
ஆ கோமாளி பையன்கிட்ட ஒரு ராத்திரிக்கு போகணும்.
அண்ணி நாங்க ஒருத்தி வந்து நிக்கிறேன், எங்க அண்ணி அங்க போகணும் இங்க போகணும் வந்தவங்க வான்னு கூட ஒரு வார்த்தை கூப்பிடு.
ஐயோ சுபத்திரா, ஐயோ எதாண்டி வந்த?
பொட்டிக்காரன் தங்கராசுக்கிட்ட போகணும்.
ஐயோ
நான் சொல்லல அப்பயே எங்க அண்ணனோட எங்க அண்ணி தனி பிரியம்.
ஐயோ ஐயோ ஆயா பாரு, என் ஆத்தி வந்திருக்கிறா.
எங்க அண்ணன் கொடுக்க மாட்டாங்க, எங்க அண்ணி கொடுப்பாங்க.
ஆமா.
தெரியுமா தெரியாதா? ஒண்ணும் தெரியாத மாதிரி பாக்குறேன்.
ஆ
ஆயா ஐயோ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
ஏ போட்டியா இல்லையா?
ஆ போட்டேன் போட்டேன், உள்ளே போட்டேன் போட்டேன்.
எனக்கு போட்ட அம்மம்மா இவ்வளவு தூரமா வேகமா வந்திருக்கிறேன்.
ஆமா அண்ணி, உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
நிஜமாலுமேவா? ஐயோ கல்யாண வேலையெல்லாம் அத்தனை வேலையெல்லாம் இருக்குது.
ஐயோ ஒண்டினா நீ எப்படி செய்வ?
ஐயோ நானு
ஒண்டினா நீ எப்படிமா செய்வ?
ஆமா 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 இருக்கு.
அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான்.
அட கூட மூணு சப்போர்ட்டுக்கு
நான் வீட்டு வேலை செய்ய வந்தேன். நானு
ஆ ஆ ஆ
அப்பதான் தெரியுமா? ஏன்னா ஏடு சிரிக்கிற சந்தையிலேயே பேனு கடிக்குது கொண்டையிலன்னாங்களா.
ஆ பேரு கிடைக்குது.
அதனால பெண்ணுக்கு பெண்ணு பேயும் மனமிறங்குமா.
ஆமா.
என் சுபத்ரா வந்திருக்கிறா பாரு.
ஆ
அம்மா, அதனால கல்யாண வேலைக்கு வந்திருக்கிறேன். கூட மூட என் கூட இருந்து உனக்காக பாரு 10,000 ரூபாய் போட்டு பட்டு புடவை எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஐயோ ஆயா ஓய்,
பாரு, ஏய், 5 பவுன் அப்படியே அப்படியே நகை பண்ணி தெரியுமா தெரியாது? உனக்கு தெரியாதா?
ஆமா, அது அந்த அம்மா தானே கல்யாணத்துக்கு நகை எடுக்க வந்துச்சு.
அதனால
எல்லாமே பண்ணிருக்கோம்.
ஊரோரம் புளிய மரம்.
அதனால போட்டு.
அண்ணி, உங்க பட்டு புடவை நீங்க கொடுத்தது எங்க வீட்டு வெளியே இருக்குது. நீங்க பார்த்து கொடுத்தது தான் நான் இப்ப கட்டிட்டு இருக்கிற எல்லாமே.
ஆமா, சரி சரி.
புடவைக்காக நான் வரல, உங்க நகைக்காக நான் வரல. நீங்க பேச்சு மாதிரி பேச மாட்டேன்னு நினைக்கிறேன்.
நான் எப்பயுமே பேச்சு மாதிரி பேசுறவன் இந்த சண்டாளி கிடையாது.
விடிந்தால் கல்யாணம் நீங்க கிடையாதுன்னு எனக்கு தெரியும்.
ஆமா ஆமா ஆமா
அதனாலதான் உங்க எங்க அண்ணனை விட உங்ககிட்ட பேச வந்தேன்.
ஆமாடி.
அண்ணி,
கல்யாணத்து பாட்டு வேற, பொண்ணு பொண்ணு ரேடியோ செட்டுக்காரன் வேற ஆளா பிறகுறான்.
ஒண்ணும் இல்ல அண்ணி, சின்ன வயசுல நம்ம பேசி வச்சோமே, அதாவது நம்ம நிறை மாதமா இருக்கும் பொழுது காத்தங்கரையில நீங்க உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தாலும் சரி, எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தாலும் சரி, உங்களுக்கு ஆணோ பெண்ணோ பிறந்தா நம்ம நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி அன்னைக்கே பேசி முடிவு பண்ணி அதெல்லாம் மறந்துட்டீங்களா?
சொல்லுமா. சரி. அதுக்கு என்னடி நியாயம்? ஏண்டி அதையெல்லாம் இப்ப நினைக்க கூடாது.
நினைக்க ஆமா.
பழசெல்லாம் நினைச்சா அது வந்து பட்டது ஒரு கோடி, பாடுபட்டோம் பல கோடி. அதனால அதையெல்லாம் நினைக்காத. இன்று என்ன நடக்குது ஏனென்றா டெல்லியின் அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய மகனாகப்பட்ட வெங்கல சரீரம் படைத்த மன்னனுக்கு என் மக கமல சுந்தரிய கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி ஆசையா இருக்கிறோம்.
அண்ணி தெரியுது
நீதான் வந்து குறுக்க வந்து குறைச்சு விடுற.
கொடுத்துடல நீ. அவங்க கிட்ட இன்னைக்கு காசு பணம் சொத்து சுகம் நிறைய இருக்குதுன்னு சொல்லி கொடுத்த பேச்சு நீங்க அழிச்சு பேசுற புத்தி உங்களுக்கு, எங்களுக்கு அந்த புத்தி கிடையாது அண்ணி.
ஏ பாரு, வளவல் வளவல்னு பேசுனா வாய்க்கு தோஷம்.
சும்மா சும்மா பழசே நினைச்சுக்கிட்டு கூடாது. ஆமா.
தேவையில்லாம நான் ஏன் பேசக்கூடாது. ஏன்னா அப்படியே கல்லு கல்லு வெட்டினாலும் சொல்லி வெட்டுன்னு சொல்லுவாங்க. என் புருஷன் கூட மாத்தி பேசுவாரு, இந்த சண்டாளி மாத்தி பேச மாட்டேன். பாரு, எதா இருந்தாலும் வந்த சாப்பிட்டு பட்டு புடவை நகையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டே இருக்கிற. போ, அரண்மனைக்கு போலாம்.
முடியாது அண்ணி.
ஏன்?
நீங்க செஞ்ச அதாவது 3 சத்தியம் கூட செஞ்சு கொடுத்தீங்க, அது என்ன ஆச்சு? அந்த சத்தியம் என்ன ஆச்சு? அந்த வாக்கு என்ன ஆச்சு?
அப்படியா? நாம இருவருமாக 3 மாத கர்ப்பமாக இருக்கும் பொழுது சத்தியமாக விரதம் செய்தோம்.
ஆமா, உண்மைதான்.
அந்த சத்தியத்துக்கு விட வேணும்னு கேக்குறேன். எங்க செஞ்ச சத்தியம்?
அரச மரத்தடியில, ஒண்டி பிள்ளையார் கோயில்ல, கங்கா நதிக்கரையில, இந்த 3 நதி கேட்டுட்டு அவங்க சொல்லுவாங்க.
அதனால அப்படியா?
நீங்க போய் சொல்லலாம், இயற்கை சீற்றமே போய் சொல்லாது.
சரி, புறப்பட்டு போலாம்.
அதனால அவங்களே கேட்கலாம். போலாம். இதோ இதோ தெரிகிறது ஆலாமரம். இந்த ஆலாமரத்தை கேளுங்க, இந்த ஆலாமரம் சாட்சி சொல்லும்.
ஏய், இங்க பாரு, நான் கேக்குறத நீ கேள்றி.
ஆலாமரமே, இதோ அந்த சிறு வயதில் இருக்கும்போது நம்ம இருவர்களும் சம்மதம் செய்தோமே, உண்மையா பொய்யா?
இல்ல இல்ல இல்ல
இல்ல.
இல்லையா? கடவுளே, இதுவும் நம்மளை பழி வாங்குது. சரி, பிள்ளையார் பொய் சொல்ல மாட்டார்.
பாருடி, அதுக்குதான் கடவுளா தண்டிச்சிருக்கிறாரு. எல்லாமே நியாயமே என் பக்கம் தான் ஜெயிக்கும்.
அப்படியா?
ஆமா.
சரி நீ உங்க வார்த்தை பெருசா இருக்கட்டும்.
சரி,
பிள்ளையார் இருக்கிறார், அவர் உலகத்துக்காக நீதியா பேசுவார், அவரே கேட்போம்.
புறப்பட்டு போலாம்.
ஐயா ஒண்டி மரத்தை ஒண்டி விநாயகரே, அங்கே நாங்க செய்த சத்தியம் உண்மையா பொய்யா?
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல.
இல்லையா? அதுவும் இல்லையா?
ஆமா.
பெண் என்றால் பேயும் மனமருங்குன்னு சொல்லுவாங்க. அந்த கங்கா நதியை கேட்போம், அந்த தாய் உண்மையை சொல்லுவா. நதிக்கரைக்கு போவோம். அம்மா தாயே கங்கா நதி, ஒரு பெண்ணாகப்பட்டு நீயாவது மனமிறங்கி உண்மையா பொய்யா? நாங்க செய்த சத்தியம் உண்மையா பொய்யா?
இல்ல இல்ல இல்ல.
ஏய் பாரு, பசப்ப கல்லிக்கு பாம்பு கடிச்சதா, பார்க்க போனவங்களுக்கு தேள் கடிச்சுதான். சும்மா இந்த பலவன்ல வந்து நாயை மேசக்கூடாது.
யாரு
எதுவுமே இல்லைன்னு சொல்லிருச்சு. வந்தையா நல்ல முறையா அண்ணன் வீட்டுல வந்து இருந்து சாப்பிட்டு போனா நல்ல முறை. தேவையில்லாம வந்து அன்னிக்காரிக்கிட்ட சண்டை வாங்கிட்டு போக கூடாது.
யாரு? நான் சண்டை வாங்க அதான் சொல்லுவாங்க, வித்தார்களை விரவடிக்கு போனாலும் அடி வித்தார்களை விரவடிக்கு போனாலும் கத்தால மலுக்கு அப்படி கொத்தோடி அடிச்சாமா.
ஆமா. என்னடி?
கேட்டுக்கோங்க ஆயா.
ஏய்
ஏமா கல்யாணத்துக்கு முன்ன பழசு நினைச்சு பழசு நினைச்சுங்கிறாள.
என்னடி?
கல்யாணத்துக்கு முன்ன இவளும் தான் ரெண்டு பேர்த்துட்டு போனா அப்புறம் பையன் மறைச்சு கல்யாணம் பண்ணிட்டு வரல.
ஏய் இப்போ சொல்றதை கேளு. ஓ, நீ வந்து பிச்சைக்காரனுக்கு வாக்கு போட்டு போனா பிள்ளை பிள்ளை தலைமுறைக்கு பேர் வந்து சேருமாமா. ஏண்டி உன்னையே கொடுத்து காலாகாலமா நீயே வனத்துல உன்னுடைய மன்னவர் வனத்துல கிடக்குறாங்க. அப்படிப்பட்ட கேடு கெட்ட ஜென்மத்துக்கு என் மகன் அதிகாத வளர்த்தி வச்சிருந்து ஏண்டி உங்ககிட்ட புடிச்சு கொடுக்கறதுக்காக நாங்க இவ்வளவு ஒரு சம்மதம் வச்சிருக்கிறோம்.
ஒரு வீடுக்கு வாக்குண்டா, ஒரு
ஓடி முன்ன
வார்த்தை அளந்து பேசுங்க,
வாசலுக்கு வாக்குண்டா.
ஓடி.
வார்த்தை அளந்து பேசுங்க. நீ நானும் போனா போது நம்பண்ணி நம்பண்ணி பெருமையா பேசுனா அப்படி உங்க வீட்டுக்கு வந்துட்டு சொல்லி உங்க வீட்டு சோத்துக்கானே வந்தேன்.
என்னடி? ஏன்? ஏய் நவுந்து நவுந்துரு.
பெண் உரிமைக்காக கேட்க வந்த நீ.
ஆமா.
என்ன வைகுண்டத்துல வந்து என்ன யாருக்கிட்ட வந்து என்ன டங்கு டிங்கு மாதிரியா டவுனு கேப் மாதிரியா அப்படியே தூக்கி வச்சு தேய்ச்சனா என்ன நடந்துட்டு போயிட்டு தெரியுமா?
ஆ
தேவடியா பத்தா தேவடியா ஓடி உள்ள.
தூக்கி வச்சு நீ தேய்ச்சினா அவன் செத்தே போயிடுவான்.
இவன் வந்து டங்கு டங்குன்னு என் வீட்டுக்கு பொண்ணு கேட்க வந்து நான் கொடுக்கணும். மூடிட்டு போய் சேரு.
அப்படியா?
டேய் கோமாளி, அவளை போட்டு ஏத்தி போட்டு போட்டா
ஆமா.
நான் ரெடி ஆகுற வரமாட்டேங்கிறாள்.
என்னடி?
கூப்பிடுறேங்க அண்ணனை, கூப்பிடுறேங்க அண்ணனை.
ஏய் ஏய் அண்ணனை போட்டு என்னடி நொட்டுற?
இன்னைக்கு ஏய் உங்ககிட்ட பேச கூப்பிடுறேன்.
ஏய் அண்ணன் எல்லாம் முடியாது.
உங்க அண்ணன் கிட்ட வேண்டாம், நீ பயப்படுத்திக்கிட்டு போறிதா.
அண்ணன் சொல்லிட்டார்ல.
அண்ணா பரந்தாமா, இறுதி முறையா கேட்கிறேன், பெண் கொடுக்க முடியுமா முடியாதா?
அம்மா ஏமா இப்படி வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? என்ன ஏ என்னடி?
இங்க பாரு.
போடா முடியுங்க.
ஏய் வாடி.
நாங்க ஓமர
யாருக்கு
எங்க போங்க?
ஏய் கை வைக்க கூடாதுடி, மேல கை வைக்காத.
ஏய் போடி
என்ன கை வைக்காத. கல்யாண வீட்டுல வந்து வம்பு கட்டிட்டு இருக்கிற. ஓடி போடி.
போடி போடி போடி.
ஏய் ஏ கண்ணா, பொண்டாட்டி விட்டு அடிக்க விடுறியா?
ஏய் போடி.
ஏமா வந்தா என்னையா
ஏய்
ஏய் நீ எல்லாம் நல்லவனாடா,
துவைக்கிறாமா?
பாரு, உன் பிள்ளைய பத்தவன் நானு, எனக்கு என்ன தெரியும்?
இவ்வளவு நல்லவன் நினைக்கிறீங்களாயா? ஏண்டா ஏய் பொண்டாட்டி விட்டு அடிக்க விடுறியா?
போடிங்க போடிங்க. பார்த்த தேவடியா, ஒரு
ஏய் நீ எல்லாம் நல்லவனாடா?
ஏமா இந்தாமா நல்லது கெட்டது நாளைக்கு தெரியும்.
நாள் கஞ்சிக்கு வழி இல்ல.
போமா தங்கம்னு.
ஏண்டி அதெல்லாம் நல்லவன் நினைக்கிறீங்களா
இரு.
ஏய் போயிட்டாரு.
கண்ணு? டேய் கருவாயா, டேய் மத்தியானத்துல மாமியா கிட்ட போனவன் கோழி குஞ்சுட்டு கோமாளி பையன்.
அட போய் தொலை, ஏன் என்ன நிமிஷம் காட்டுறீங்க?
என்னடி என்னடி எம்புற?
ஏய் நீங்க நல்லா இருப்பீங்களாடி நீங்களா? அடி உன் மாளிகை மாடா கோபால கண்ணா, அட கோபால கண்ணா,
ஆமா.
உனக்கு மந்தவாரி போடுவேண்டா கோபால கண்ணா.
ஒன்னா போடா.
நாசமா வேணா போவேன்.
ஏ பைத்தியம், கம்முனு போவ.
நீ நாசமா
போமா போமா.
உன் கோட்டை இடியுமாடா கோபால கண்ணா.
ஏமா இப்படி பண்ற?
அட கோபால கண்ணா, உனக்கு மந்தவாரி போடுவேண்டா கோபால கண்ணா.
ஏய்
நீ உருப்படியா இருந்தா போப்பா.
ஏய் போமா கம்முனு.
போடா சருசா, போடாக்கா.
ஏய் வந்துறதுக்குள்ள போடி.
நீ நல்லா இருக்க மாட்டே, அழிஞ்சுதான் போவ.
அட போமா, வந்துட போடா கருமாந்திரம்.
உருப்படாம போடா டேய்.
ஏய் நீ போமா.